அங்கு என்ன இருக்கிறது என்பதை நீ காண்கிறாயா?
ஹே, வாவ், அது ஒரு கேக்.
அப்படிதான், இந்த கேக் யாரால் சிறப்பாக வரையப்படுகிறது எனில் அதுவே கிடைக்கும்.
அச்சே.
ஆஃப் உடகும் குழந்தைகளே, நான் உடனே திரும்ப வருகிறேன்.
ஆசிரியர் போய்விட்டாரா?
அதனால் அதுவே ஒரே ஒரு விஷயத்தை குறிக்கிறது.
பேக்கம் எங்களுடையது.
எவ்வளவு பெரியது!
ஏ
ஓ, பிடிச்சுக்கோங்க நண்பர்களே.
நல்லா நல்லா.
உஃபோ.
என்ன நடக்கிறது?
உப்ஸ்,
எனக்கு தோன்றுகிறது நமக்கு சிக்கல் உள்ளது. எப்படி உன்னை தண்டித்து அதே நேரத்தில் உன்னை வரைதலின் மீது காதலிக்க வைப்பது எனக்கு தெரியும். சவாலின் ஆரம்பம்.
எது?
சவாலா இல்ல.
அது சிவான், இப்போது நீங்கள் வரைக்கப் போகும் இந்த அழகியவனை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன்.
அழகான குண்டு குதிரை.
ஈஹா.
அவரோ மிகவும் அழகாக இருக்கிறார். அவரை தழுவ வேண்டும். சரி நண்பர்களே, இப்போது நமக்கு போக வேண்டிய நேரம் ஆகிவிட்டது. ஹே அலெக்ஸ், எழுந்திரு. நீயா சரியாக இருக்கிறாயா? குதிரை மிகவும் அழகாக இருக்கிறது. அதிலிருந்து கண்களை பறிக்க முடியவில்லை. நன்றாக, நாங்கள் உண்மையிலேயே நுடல்லாவுடன் வரையப் போகிறோமா? எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஆனால் முதலில் ருசியான நிறப்பெட்டியை திறக்கலாம். அருமை. இப்போது நான் என் காதுக்கு தொப்பிகளை சுற்றிவிட்டேன். மற்றினை சுற்றி வர பெர்ஃபெக்ட் பெண் வட்டம் கிடைக்கும். இங்கே துவக்கம் முடிந்தது. இப்போது அவசியம் மற்றவை வரைதலில் முடிக்க வேண்டும். உடலும் காதுகளும். ஆமா.
வாவ், அலெக்ஸ் வரையும் நன்றாக உள்ளது. அவன் வரையினாலும் எனக்கு கவலையாக எதுவும் இல்லை. உங்கள் விரலில் நுடெல்லா வைத்து படைப்பை தொடங்குவோம். எனினும் நல்ல கலைஞராக இருக்க நான் கலைப்பொருட்களின் தரத்தை கவனிக்க வேண்டும்.
உண்மையில
சுவைக்குரியது. சரி, எந்த ஓவியத்துக்கும் எல்லா நடெல்லாவும் எனக்கு தேவையில்லை. அதாவது நான் விருந்து சிறக்கலாம். மில்லா, நீ இங்க என்ன பண்ற? பாரு, தேடா.
சூப்பர்.
அதுதான் நகைச்சுவையானது. மில்லா, உங்க படைக்கும் கலையை இப்படி சாப்பிடக்கூடாது. கவலைப்பட வேண்டாம், நான் இதை கையாளுகிறேன். இது கடைசி முறை. ஓ, நான் சிக்கிவிட்டேன். உதவுங்கள்.
உதவி இல்ல.
ஆம் மில்லா, நீ என் நிறைய விஷயங்களோட இருக்கிறே. எப்படி எல்லா காணையும் எடுத்துக்க போறே?
இதுதான் கடினம் இல்லை. அல்லது சரி, வெளியே போவது எளிதானது இல்லை. அலெக்ஸ், என்னை உதவ முடியுமா?
பிரச்சனை இல்லை, நான் என்னை இழுப்பேன். நீ உன்னையே இழு. தேடா, நீ எங்களுக்கு உதவ முடியுமா?
ரொம்ப சரி, நாம சேர்ந்து இதை செய்யலாம். நாங்கள் செய்துட்டோம்.
இல்ல, நீ உழைச்சிருக்கிறையா? அடடா, இந்த ஜாரை எடுத்துக்கொண்டு போங்கள்.
ஓ இல்ல.
அலெக்ஸ், என்ன செய்தாய்?
ஆஃப் தேடா, மன்னிக்கவும்.
இல்ல,
ஆமாம், அது நல்லதல்ல.
நான் அதை விரும்பி செய்யல.
ஐயோ, உங்க கை சேச இருந்தால் கை சஸ்டரம் முடிஞ்சிச்சு.
ஹோம். ஓ.
உங்களோட ஷர்ட்ஸ்ல காட்டுங்க. மில்லா, நீ முதல்ல.
இது என் வேலை. நான் அதை கொஞ்சம் முடிக்கல.
சிறியது மில்லா, தாளே முழுவதும் வெறுமையாக உள்ளது. உன்னிடம் என்னது தேடா?
என்னோடதை பார்க்கவே வேண்டாம். எல்லாற்றையும் அலெக்ஸ் கெடுத்துட்டான்.
உண்மையில் இது பயங்கரமாக உள்ளது. சரி அலெக்ஸ், நீ என்னை மகிழ்ச்சி செய்ய முடியுமா?
ம். உ.
மற்றும் சாக்லேட்டாக இருக்கிறது. இதோ உங்களுக்காக மிகச்சிறந்த வேலை. இதில் வெற்றி பெறுபவர் இருக்கிறார். அலெக்ஸ், உங்கள் பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அப்படித்தான் விரும்புறேன்.
அவருக்கு என்னிடமும் ஒரு பரிசு இருக்கிறது. கேரட். அது ஒரு முயலுக்கு நம் சாக்லேட் எவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கிறதோ அதே போல. அவனை பாருங்க செல்லமே.
இப்போது நாம் என்ன வைக்கிறோம்? ஓ, இது ஒரு அசாதாரணமான சுற்று. என்னை காண்க.
என்ன?
அது ஒரு மறைக்கப்பட்ட பாதுகாப்பு பெட்டி. அதுவே அது பிரதிபலிக்க வேண்டியது. உள்ளே உள்ளதை வெற்றியாளர் அறிவிப்பார்.
சரி, அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. நாம் ஓவியத்தை பொறிக்க வேண்டும். எதுவும் வரைய வேண்டாம், வெறும் ஒரு சிறப்பு பேனா மட்டும். அது நல்லா போகிறது போல தெரிகிறது. அது வேலை செய்தது. சாதனம் மோசமாயிற்று.
ஓ, துரதிர்ஷ்டம் தேடா.
எனக்கு வெளியே போகும் வழி தெரியும். நான் ஒரு முடிபேன் காத்தாடியை பயன்படுத்தலாம். இது கூர்மையாகவும் உலோகமயமாகவும் உள்ளது. செதுக்குவதற்கேற்ப அருமை. நீ குறைவாக பொருள்களை ஆராய்ந்து பயன்படுத்துகிறாய் என்று எதிர்பார்க்கவில்லை. தெடா. சரி, வேலையை ஆரம்பிக்கும் நேரம். இங்கே சில வரிகள், இன்னும் சில இங்கே. அருமை. இது ஏற்கனவே பொறுப்பு போன்றது. இப்போது 4 சேர்க்க வேண்டியது விவரங்கள் மட்டுமே. இந்த சுற்றை நான் வெல்லணும். அப்புறங்க எனக்கு அதிர்ச்சிகள் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் முழு முயற்சியும் செய்யணும். இது வேலை செய்யும் போல தெரியுது. என்ன அழகான பாதுகாப்பு பெட்டி அலெக்ஸ் உருவாக்கியது. சரி, அதை சரி செய்வதற்கான வழி எனது கைப்பையில் இருக்கிறது. அலெக்ஸ், பாருங்கள். மில்லா உங்களிடம் ஏதாவது சொல்ல வேண்டுமா?
அவர் எனக்கு அழைத்தார்தா? இல்லை, விசித்திரமாக இருக்கிறது. ஓ, என் அழகான போட்டோக்கு என்ன ஆனது? தேடா, இதனை நீ செய்தாயா? இதனை எப்படி செய்ய முடிந்தது? நண்பர்களே, இதனை முடிப்போம். உங்கள் வேலைகளை காண்பியுங்கள்.
எப்போவா? இது எனது பொறிக்கப்பட்டது.
நிஜமாகவே எனக்கு இது பிடிக்கவில்லை. ஆ, நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் அலெக்ஸ்? இது எல்லாம் தீடாவுக்காக தான். அலெக்ஸ், அது மிக மோசம். தீடா, உன்னிடம் என்ன இருக்கிறது?
சரி, இதோட மேல் மற்றவையிடம் மிச்சமாகத்தான் இருக்கு.
ஆம், நீங்களே இந்த சுற்றை வெற்றிகரமாக முடித்திருக்கிறீர்கள்.
வாங்க.
அது உங்களுக்கான பரிசு.
பத்திரமானது எனது. அலெக்ஸ், சமாளிக்க பாருங்களேன். என்ன பெரிய மேல் மீன்? அபச்ச.
நீ தற்கூலம் செய்து கொண்டதுதான் தேதா. மற்றவர்களுடைய பணியை எப்படி பாழாக்குவதுன்னு உனக்கு தெரியும்.
நான் இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இதை கடிக்கலாமா? அஃப், எப்படி அருவருப்பானது.
வெறுக்கத்தக்கது.
ஓ தேதா, உன் நிலையில் சற்று செறிவாக இருக்கிறேன். அதை நாக்கில் போடும். உன் வேலை பாதித்து விட்டதை விரும்புகிறேன் அலெக்ஸ்.
என்ன?
நாம ரெடியா இருக்கோம்.
அப்படியானால் அதுவே சிறப்பு. எப்படியும் நமக்கு ஒரு ஆச்சரியமூட்டும் பரிசு உள்ளது. நான் உறுதியாக நினைக்கிறேன் நீங்கள் அதற்காக போட்டியிட ஆர்வமாக இருப்பீர்கள். சிறந்த ஹப்பா பப்பா. பெரியது, செல்ல நேரமானது. தொடருங்கள்.
ஆமாம்.
நிச்சயமாக நான் ஜெயிக்கவேன். எனக்கு மேக்கப் பற்றி யாருக்கும் எனக்காக மீண்டும் யாரும் இல்லை. ஓப்ஸ், எனக்கொன்று என் கோழோ. உடனே எனக்கு மேக்கப்பை சரி செய்ய வேண்டும். இதோ, இது நல்லது. வா வா, இப்போது வேலையை தொடங்கி விடுவோம். இளம் நீல நிற வெயில் நன்றாக இருக்கும். கடைசியாக ஹப்பா பபாவும் இளஞ்சிவப்பாக இருக்கிறது.
நேர்மையாக சொல்வதெனில் என்ன செய்வது என்பது எனக்கு உண்மையிலேயே புரியவில்லை. பெண்களின் மேக்கப் இது எப்படி திறக்கிறது? பெட்டியை திறக்க முடியாததால் தோல்வியுறுதல், அதுவே பெரிய அவமானம்.
அலெக்ஸ், நான் உங்களுக்கு உதவலாமா?
அஃப்.
இதையும் எடுத்து திறந்து விடு, அது போதும்.
வாவ், நன்றி. அது எப்படி மாயமா இருக்குது. நன்றி விடா. இப்ப நான் படிக்க முடியும். நான் நினைக்கிறேன் இது கலக்குது.
அடிக்குச்சு. ஹே ஹே.
இப்ப நான் சில நீல நிறத்தை சேர்க்கிறேன்.
நான் அழகு சாதனத்தை பற்றி அதிகம் அறியப்படல. ஆனால் ஒரு அழகான படம் வரைய முடியும். இது அழகா முடியுது. நான் சில இளஞ்சிவப்பு உதட்டு சாயம் சேர்க்கப் போகிறேன். நீங்கள் அதை ஹப்பா பப்பாவை பொறிக்க பயன்படுத்தலாம். ஆமாம், இது மிக ரோஷனமாகவும் வெளிப்படையாகவும் இருக்கிறது. நான் நிச்சயமா ஜெயிக்க போறேன். ஓப்ஸ், ஏதோ மூக்குல நுழைந்துட்டது. உவ்வு, அது குப்பையாக இருக்க வேண்டும். ஐஷ், ஓ, அவன் பறந்துட்டாரா? இல்லையே, என்ன ஒரு கெட்ட கனவு. நான் என் ஓவியத்தை நாசமாக்கிட்டேன்.
அது அருமையா மணக்குது.
ஆ வி.
அம்மா, நண்பர்களே, நேரம் முடிந்து விட்டது. உங்களின் வரைபடங்களை எனக்கு காட்டு.
ஓ, அவங்க நேரக்குள்ள வரல. ஆனால் அலெக்ஸ் வரைவு தேர்வு அழகா இருக்குது. ஒரு யோசனை இருக்குது.
மிலா, உங்கள் சபை காண்பீங்கள்.
என்னிடம் இது இருக்கிறது. இது அழகாக இல்லையா?
இது ஏதோ ஒரு காமெடியா? அது கொடூரமாக இருக்கிறது.
ஆமா மிலா, இது உண்மையாகவே ஒரு கனவு படகோசம்.
வா, அது அத்தனை மோசமானது இல்லை.
விதா, உன்னுடைய வரைபடத்தை காட்டு.
இதேதான். அற்புதமா இல்லை?
ஆம், இது உண்மையாகவே நல்லாக தெரிகிறது. அலெக்ஸ், நீ என்ன சொல்கின்றாய்?
என்னிடமும் நல்லது ஒன்று கிடைத்தது.
இல்ல அலெக்ஸ், இது நல்லதில்லை. இது மிகவும் மோசமாக இருக்கிறது. இது ஒரு கெட்ட மனம்தான்.
அது உண்மை அல்ல. என்ன? அது என் வரைபடம் இல்லை.
விடா வென்றார்.
விடா, நீ என் வரைபடத்தை எடுத்துக்கொண்டு விட்டாய்.
எப்படி நடந்தது எனக்கு தெரியாது. இனி அது முக்கியமல்ல. என் பரிசு எங்கே? ஏ, இது உண்மை.
வாழ்த்துக்கள்.
என்னிட்ட ஒரு ஹபா பபா இருக்கு. பெரிய புதியம் எனக்கு கிடைச்சது. வா, அது முயற்சிப்பதற்காக ஆவலா இருக்கு. அது நிச்சயமாக அருமை. நான் அந்த அனைத்தையும் சாப்பிட விரும்புகிறேன்.
நானும் இல்லை என்று சொல்ல மாட்டேன்.
விடா, நீ குறைஞ்சபட்சம் இதை பகிர முடியுமா?
எப்படி?
இல்லவே இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு கண்ணியத்தை காட்டுகிறேன் மற்றும் உலகின் மிகப்பெரிய பப்ளை ஊத முடியும். பாருங்கள், இது மிகவும் பெரியதாக இருக்கிறது.
ஆஹா, இது உண்மையில் பெரியதாக இருக்கிறது. சீத மோசடி செய்ததற்காக விதாவை தண்டிப்போமா? இது அவளுக்கே உரியதுதான்.
ஆஹா, நான் பபுள்கத்தில் மூழ்கி இருக்கிறேன். நீ என்ன பண்ண அலெக்ஸ்?
ஆச்சரியம்! பல வண்ண பிசைந்த மகிழ்பமா!
கைகளை உயர்த்தவும்.
ஆ,
ஏய், வாருங்கள். இது புதுசு முழுக்கடி பொம்மை பிளாஸ்டர் தான். இந்த சுற்றில் நீங்கள் அதை வெல்லலாம். எதுவும் செய்யாமல் காத்திருப்பதை விடட்டும். நாம விழுகிறோம்.
பார்ப்போம் பார்ப்போம். நல்லா இயங்குவது போல் தெரிகிறது. எனக்கு வெள்ளை நிறம் பிடிக்கும். மகிழ்ச்சி. முக்கியமாக இது போல் தெரிகிறது. இப்போது நான் ஒரு இலகு நிறத்தை எடுப்பேன். வா, வீடு அருமையாக செய்கிறாள்.
சரி, அது கடினமில்லை என்று தோன்றுகிறது. நான் முயற்சி செய்து பார்க்கிறேன். நான் சித்திர விளக்கத்தை நீளமாக வரைந்து பிளாஸ்டரின் உள்ளே சிவப்பு நிறமாக இருக்கும். இதோ வித்தியாசமான நிறங்கள் கலந்திருக்கின்றன. ஆ, நான் ஒரு பேன் கேக் சாப்பிட்டு மீண்டும் முயற்சிக்க வேண்டியிருக்கிறது. ஆஹா, அவை அருமையாக இருக்கின்றன. இது போன்ற சவாலை யாருக்கு வேண்டும்? சுவையான உணவு இருந்தால் போதும். எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் ஒரு பெரிய வண்ணமயமான பன்கேக் செய்ய நினைக்கிறேன். இந்த கோட்டை வெள்ளிக்காயை தயாரிக்க சீமான் பரப்ப வேண்டும். மேலும் பன்கேக் சுடப்பிடிக்க சற்று நேரம் காத்திருக்க வேண்டும். ஆமாம், இது அற்புதமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஐயோ, எனக்கு அது பிடிக்கும்.
ஆம் ஆம், இது என்னரே? இந்த வேகத்துல நீங்கள் எப்போதும் பிளாஸ்டர் பார்க்க மாட்டீங்க.
என்னையாவது ஒரு நல்ல உணவு சாப்பிட்டேன். அதையும் தாண்டி இன்னும் இருக்க விரும்புறேன். ஐயா கைங்க, இன்னைக்கு பகிர்ப்பதுக்கு மனசில்லை. அந்த பையில என்ன இருக்கு மிலா?
என்னை சூடாதே அலெக்ஸ். இந்த சுற்றை நான் வெல்ல விரும்புகிறேன். எனவே நான் எனது முழுமையான முயற்சியை செய்கிறேன். கட்டமைப்பு அழகான பாங்கேக்கின் அடித்தளம்.
இப்போது நான் உள்வட்டத்தை கவனமாக வரையறுக்கிறேன். சபாசு. ஆ ஆ, அவளது வாசனை என்னவாக இருக்கிறது? ஓ இல்ல, என் பான்கேக். அலெக்ஸ், நாம தீயை அணைக்க வேண்டும்.
நான் முயற்சி செய்கிறேன். இது வேலை செய்யலை. நான் எரியூட்டுவேன் என்று நினைக்கிறேன். சரி, நரம்புகளை பயன்படுத்த நேரம்னு சொல்றேன். தண்ணி எங்கிருந்து வந்தது?
ஆஹா, என் பன்கேக் கரியானது. மேலும் அது ஈரமாகவும் உள்ளது. நான் என்ன செய்வேன்? நான் உண்மையிலேயே ஜெயிக்க விரும்பினேன்.
நெருப்பு அணைந்து விட்டது மற்றும் நேரம் முடிந்தது. உங்களின் பனிக்கேக்குகளை காட்டுங்கள். அலெக்ஸ், நீ முதலில். இல்லை, உன்னை மகிழ்விக்கும் பொருளை என்ன செய்வது என்று நான் அறியவில்லை. நான் என்னுடையதை உண்டுவிட்டேன். அதை நான் நினைத்திருக்க கூட முடியவில்லை.
என் பன்கேக் தீயால் அழிக்கப்பட்டது.
மிலா, நான் பார்க்கிறேன். ஆணி வெற்றியடைய முடியாது. ஏது, உன் கையில் என்ன இருக்கிறது? விடா.
இது எனது பேன்கேக். இது உண்மையானதைப் போலவே எனக்கு தெரிகிறது.
வாவ், அவைகள் உண்மையாகவே தெரிகின்றன. இதோ உனக்கு பரிசு இருக்கிறது. உஃப், இறுக்கத்தை விட்டுவிடு. உஃப்.
வாங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
பிதா, நீ இழந்த அளவே எப்படி கையாளணும்னு தெரியல. மறைவது நல்லது.
அதை விட்டுவிடு, நான் குமிழ்களை சுடுவேன். போதும், தண்ணீர் இல்லை. ஓ ஆம், அதுவே நல்லது. மன்னிக்கவும் நண்பர்களே. இல்லவே இல்லை, இதை பொறுத்து விட்டுவிட முடியாது. என்ன செய்கிறாய்? இல்லை, இது நிறமுள்ள மாவு. அவர்கள் இன்னும் பல பாந்துகள் செய்திருக்க வேண்டும்.
இல்ல, நான் ஏற்கனவே ஃபாங்கேக்ஸ் சாப்பிட்டேன். இது ரொம்ப வேடிக்கையானது.
வீடியோ பிடிச்சதா? நம்ம சேர்ந்து களியாட்டுங்கள். சந்தாவாகவும் பயிராரா.